முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இப்போது வேல்மாறல் பாராயணம் வந்து கரெக்டான வழியில் படித்தோம் அப்படின்னா அதை விட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் எதுவுமே இருக்க முடியாது. வேல்மாறல் பாராயணம் அப்படிங்கிறது நிஜமாவே ஒரு மகா மந்திரம். அதை வந்து எந்த விதத்தில் வேணாலும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாக மாற்றி நம்ம பிரச்சனை எல்லாத்தையும் வந்து நம்மளால் சால்வ் பண்ண முடியும். இதுக்கு இந்த வீடியோ ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ வேல்மாறல் பாராயணம் நிறைய பேர் வந்து பாராயணம் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அவங்க வேண்டுதல் நிறைவேறல அப்படிங்கிற ஒரு குறைபாடும் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த சகோதரி வந்து இவங்களோட பத்து வருஷமாக இருந்த தைராய்டு பிரச்சனைக்காக நம்ம சேனல் வீடியோவை பார்த்து தான் வேல்மாறல் பாராயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஆனால் அந்த இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா படிப்படியாக அதிகமாகாமல் ஒரு இடத்துல அப்படியே நின்றுச்சு. இந்த சகோதரி இந்த தைராய்டு பிரச்சனை வந்து சரி பண்ணுறதுக்காக ஆல்டர்னேட்டாக என்னெல்லாம் வழிகள் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய கற்றுருக்காங்க ஆல்ரெடி. லைக் எப்படின்னா மெ மெடிடேஷன், தெரப்பி, முத்ரா, இது மாதிரி ஹீலிங் தெரப்பிஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இவங்க கற்றுருக்குறாங்க. அப்போது அதில் கற்றுக்கிட்ட விஷயங்களை வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது கரெக்டான வழியில் சில மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி அவங்க இவங்க பாராயணத்துக்கு ஒரு மிக அதிகமான ஒரு உயிர் ஊட்டியிருக்காங்க, ஒரு சக்தி கொடுத்துருக்காங்க. இதனால் இவங்களுக்கு உடம்பும் மனசும் எப்படி வந்து சிங்க் ஆகுது, அந்த கனெக்ட் ஆகிற விதம், எதனால் அது கனெக்ட் ஆகுது, அதே மாதிரி ம உரு முருகனையும் வேலையும் வந்து எப்படி உருவகப்படுத்தி murugan கிட்டையும் வேல்கிட்டையும் எப்படி இவங்க நெருங்கி போகிறாங்க, இவங்களோட பிரச்சனையை வந்து எப்படி எடுத்து வைக்கிறாங்க, அதை எப்படி சால்வ் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை விட என்னன்னா, முருகா இந்த வழியில் நான் வந்து என்னோட நோயை வந்து நான் சரிப்படுத்த போகிறேன். நான் சரிப்படுத்தினேன் அப்படின்னா நான் வந்து உன் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன், நான் எல்லாருக்கும் இதை எடுத்து சொல்லுவேன் அப்படின்ட்டு murugan கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அந்த வாக்குறுதி தான் இந்த வீடியோ மூலம் நிறைவேற்றுறாங்க. சகோதரியோட வாய்ஸில் கேட்க போகிறோம். இது ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும் கிடையாது, எல்லா பிரச்சனைக்கும் இதை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா இவங்க வாய்ஸ் ஓவர் முடிஞ்சோடனே நான் சொல்கிறேன் பாருங்கள், எதனால் வந்து சகோதரிக்கு இது ஒர்க் ஆச்சு அப்படின்னு நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனவே அவங்க அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றுக்கும் காரணம் சொல்லி அருமையாக சொல்லியிருக்காங்க. எதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இது மாதிரி முக்கியமான வீடியோ பதிவுகள் நம்ம வாழ்க்கையை பயனுள்ள வகையில் நல்ல விதமாக மாற்றக்கூடிய நிறைய வீடியோ பதிவுகள் தேடி தேடி நம்ம வந்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதனால் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதுங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
எனக்கு வந்து தைராய்டு இஷ்யூஸ்க்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேல்மாறல் வந்து நான் படிக்கணும் அப்படின்னு நினச்சது. லெவன் இயர்ஸ், கிட்டத்தட்ட டென் இயர்ஸ் வந்து எனக்கு சாலிடாக அந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்குது. அதில் வந்து நிறையா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நான் பார்த்துட்டேன். அது ட்ரீட்மெண்ட் என்ன தான் பார்த்தாலும் அதே மாதிரி தான் இருந்தது. இந்த வேல்மாறல் பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் நான் டெய்லியே நான் ரீட் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் ரீட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு சேஞ்சஸ் தெரிஞ்சது. பட்டு முழுமையாக எனக்கு சேஞ்சு தெரிகிறதுக்கு நான் ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் எனக்கு முழுமையான ஒரு விடுதலை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு கிடைச்சது. அதை பற்றி நான் அடுத்து சொல்கிறேன். அதாவது நம்ம உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மெடிசின் எடுத்துக்குவோம். ஒரு மெடிசின் சாப்பிட்றோம் அப்படின்னா சாப்பாடுக்கு முன்னாடியா சாப்பாட்டுக்கு அப்புறமா அந்த மாதிரி சில கணக்குகள்லாம் இருக்கு இல்லையா? வேல்மாறலோட பாராயணத்தையுமே வந்து மருந்து எப்படி நம்ம ஒரு நாளைக்கு அதே டயத்துல அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கோமோ அது மாதிரி ஒரே டயத்துல வந்து வேல்மாற படிக்க வேல்மாறலை வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். இது ஏன் நான் டிசைட் பண்ணினேன் அப்படின்னா, இப்போ எங்களை பொறுத்தவரையும் நான் மெடிடேஷன்ல கற்றுக் கொடுத்தது ஒரு விஷயம் என்னன்னா, மெடிடேஷனை வந்து எவ் எவ்வளோ தூரத்துக்கு நம்ம ஒரே டைம்ல ஒரே இடத்துல இருந்து ப்ராக்டிஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு யூனிவர்ஸ் கிட்ட இருந்து அந்த எனர்ஜி வந்து நல்லா கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே விஷயத்த நான் இங்கே அப்ளை பண்ணேன். அது ஒரே டைம்ல செய்யற மாதிரி ஒரே இடம் அதையும் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அது உங்கள் ரூமோ ஹாலோ சுற்றி வந்து க்ளீனாக இருக்கிற மாதிரி இருந்தால் எனக்கு தெரிஞ்சு போதும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் வந்து அது மாதிரி செஞ்சேன். விளக்கு ஏற்றிடுவேன். விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா ஹாலில் சோஃபாவில் அமைதியாக உட்காந்து நான் சொல்ல ஆரம்பித்தேன் ஒரே டயத்தில். நம்ம ஒரே டயத்தில் ஒரே இடத்துல செய்யும்போது என்னாகும்னா நமக்கு ஒரு எனர்ஜி கன வைப்ரேஷன்ஸ் வந்து அதிகமாக வந்து ஜென்ரேட் ஆக ஆரம்பிக்கும். நம்ம எந்த விதமான தெய்வத்தோட இல்லை எந்த விதமான யூனிவர்சல் எனர்ஜியோட நம்ம கனெக்ட் பண்ண விரும்புகிறோமோ அந்த கனெக்ஷன் வந்து குயிக்காகவும் சரி, ஸ்ட்ராங்காகவும் சரி, ஆழமாகவும் சரி எஸ்டாப்ளிஷ் ஆகும். இதுதான் வந்து நான் நம்புறது. அப்படி நீங்கள் பண் அப்படி நான் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்ச ஃபீல் பண்ண விஷயம் என்னென்னா, என்னோட உடம்பை சுற்றி ஒரு வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சதுன்னு சொல்லலாம். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே, இதுதான் வந்து மொதல் விஷயம், ஒரே டைமில் ஒரே இடத்துல நம்ம velmaaral சொல்கிறது. ஓகேங்களா? செகண்ட் விஷயம், நம்ம ஸ்ட்ரெயிட்டாக முதுகுத்தண்டை வந்து நேராக வச்சு நம்ம சொல்லணும். ஏன்னா இது வந்து நம்ம மெடிடேஷனாக யூஸ் பண்ண போகிறோங்கிறப்போ மெடிடேஷன் அப்படின்னாலே நம்மளோட முதுகுத்தண்டை வந்து நேராக இருக்கணும். அப்படி உங்களுக்கு தரையில் உட்கார முடியலன்னா நான் சொன்ன மாதிரி சோஃபாவில் கூட நீங்கள் உட்காரலாம். பட் ஸ்ட்ரெயிட்டாக வந்து நீங்கள் உட்காரணும். உங்கள் சின் வந்து ஃபார்வர்டில் ஃபேஸ் பண்ண மாதிரி, சின் வந்து அதாவது தரை இருக்கு இல்லையா, தரைக்கு வந்து பேரலாக இருக்கணும் உங்களோட நாடி ப நாசி பகுதி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மெடிடேட்டிவ் போஸ்டரில் வந்து நீங்கள் உட்காந்துட்டு கண்களை வந்து மூடிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அந்த பாராயணம் பண்ணும்போது கண்களை மூடுறது நல்லது. அதுதான் நான் ஃபாலோ பண்ணினேன்.
கண்களை மூடும்போது உங்களுக்கு அந்த பாடல் தெரியாதுனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆடியோ இருக்கும் இல்லையா, ப்ராப்பரான ஆடியோ, அதோட சேர்ந்தே அதை நீங்கள் மைல்டாக ஒரு கைடன்ஸுக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் சேர்ந்தே வந்து பாடலாம். இந்த மாதிரி பண்ணலாம். இது வந்து செகண்ட் ஸ்டெப். முதுகு தண்டை வந்து நேராக வைக்கணும், அப்புறம் கண்களை மூடணும். மூணாவது விஷயம், நம்ம வந்து ஏதாவது ஒரு முத்ரா வந்து அடாப்ட் பண்ணுறது. முத்ரா அப்படிங்கிறது மெடிடேஷனுக்கு உண்டு இல்லையா, அதே மாதிரி மெடிடேஷனாக நம்ம velmaaral யூஸ் பண்ணும்போதும் நம்ம வந்து முத்ரா வந்து அடாப்ட் பண்ணணும். அந்த முத்ரா உங்களோட ஹெல்த் இஷ்யூஸை சரி பண்ணக்கூடிய முத்ராவாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி உங்களுக்கு தெரியலைன்னா கூட நீங்கள் ஏதாவது ஒரு சின் முத்ரா, அது மெடிடேஷனில் வந்து மேனிஃபெஸ்டேஷனுக்குன்னு சில முத்ரா இருக்கும். நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னா தெரியும். மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது நம்ம டிசையர்ஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய முத்ரா. இந்த மாதிரி சில முத்ராஸ் இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு முத்ரா வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். முத்ரா வந்து நம்ம அட்லீஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் minutes நம்ம செய்யும் போதே அதோட ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி velmaaral வந்து நம்ம ஃபார்ட்டி டேஸ் பண்ண ஆர் டுவெண்ட்டி ஒன் டேஸ் நம்ம வந்து பாராயணம் பண்ண போகிறோம். அட்லீஸ்ட் டுவெண்ட்டி ஒன் டேஸ் பண்ணணும். அப்போ அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸும் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒரே முத்ரா ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த முத்ரா வந்து நம்மளோட எனர்ஜி சேனல்ஸை அஃபெக்ட் பண்ணும். அது மூலமாக நம்மளோட ஃபிசிக்கல் பாடியும் வந்து ஹீல் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து அடுத்த விஷயம். இப்போ மொதல் நம்ம பார்த்தது டைம் அண்ட் பிளேஸு. செகண்ட் விஷயம் வந்து முதுகு தண்டு வந்து நேராக உட்காரணும். எப்படி நம்ம உட்காரணும், கண்களை மூடணும், அதுக்கப்புறம் முத்ரா வைக்கணும். இந்த நாலு விஷயம் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கண்களை மூடி நம்ம பாராயணம் பண்ணும்போது என்னெல்லாம் நம்ம வந்து விஷுவலைஸ் பண்ணணும், இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதி. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த பாடல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கும்போதும் சரி, நீங்கள் அதை பாராயணம் செஞ்சு கொண்டு இருக்கும் போதே வந்து உங்கள் மனசுலையும் நான் சொல்கிற விஷயங்கள் வந்து ஓட விடணும். முதல் விஷயம் பார்க்கலாம். முதல் விஷயமானது என்னன்னா, நம்ம ஒவ்வொரு விதமான அபிஷேகத்தை நம்ம வேலுக்கோ அப்படி இல்லைன்னா முருகர் சிலைக்கோ, இல்லை நீங்கள் கண்களை மூணுனாலே எனக்கு இந்த முருகர் ஃபோட்டோ தான் வருது, இல்லை இந்த வேல் தான் எனக்கு கண்ணுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த வேலுக்கோ இல்லை முருகருக்கோ வந்து அந்த அபிஷேகங்கள் ஒன் பை ஒன்னா நடக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அபிஷேகங்கள், இத்தனை தான் கணக்கு கிடையாது. அதை நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்க வேணாம். நான் இதை யோசிச்சுட்டேனா அதை யோசிச்சுட்டேனாங்கிறது வேண்டாம். என்னென்ன உங்களால் இமேஜின் பண்ண முடியுமோ அது திரும்ப திரும்ப இமேஜின் பண்ணுங்க. ஒரு அஞ்சு அபிஷேகம் தான் உங்களுக்கு தெரியுதுனாலும் அதே அஞ்சு இன்னும் கொஞ்சம் தடவை நீங்கள் ரிப்பீட் பண்ணுங்க. ஒரு ஒரு கால்வாசி பாடல் போகிற வரைக்கும் இந்த அபிஷேகங்கள் வந்து உங்கள் கண்களுக்குள்ளே வரட்டும். உங்களோட விஷஸ் வந்து இப்போ வர வேணாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அபிஷேகம் பண்ணி முருகரை வந்து அந்த வேல்லையோ அந்த சிலையிலையோ வந்து ஆவாகனம் செய்யணும். அதாவது நம்ம அந்த பாடல் மூலமா வந்து அவரை வந்து வர வைக்கிறோம். வர வச்சு அவர்கிட்ட நம்மளோட வரத்தை கேட்க போறோம். சரிங்களா? இது முதல் விஷயம். இப்போ அடுத்தது நம்ம அந்த அபிஷேகம்லாம் முடிஞ்சது பின்னாடி நம்ம தீபாராதனை காமிக்கிற மாதிரி ஒரு கற்பனை செய்யணும். அந்த தீபம் வந்து நம்ம கண்களுக்குள்ள கண்டிப்பா தெரியும். அதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலும் இந்த விஷயங்கள்லாம் நீங்க டெய்லி பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களுக்கு கற்பனையில வந்து வர ஆரம்பிச்சிடும். தீபாராதனை காமிக்கிறீங்க. அதுக்கப்புறம் முருகரோட பாதங்கள் வந்து உங்க கண்களுக்குள்ள கொண்டு வாங்க. அவர் உங்க வாழ்க்கையில நீங்க வேண்டி கேட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்க கேட்காமே நடந்த நிறைய நல்ல விஷயங்களா இருந்தாலும் சரி, என்னென்ன விஷயங்கள் உங்க வாழ்க்கையில வந்து முருகர் கொடுத்திருக்காரோ அது எல்லாத்துக்குமே நீங்க நன்றி சொல்லுங்க ஒரு நிமிஷம். ஆஹ் ஒரு விஷயத்துக்கு நன்றியோட இருக்கும்போது தான் அடுத்த புது விஷயம் வந்து நமக்கு சீக்கிரமா கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம முருகரோட முகத்தை வந்து நம்ம கண் முன்னாடி கொண்டு வரணும். அது எந்த முகமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க கண்களுக்குள்ள எந்த முகம் அந்நேரம் வருதோ உங்களுக்கு பிடித்தமான ஏதோ ஒரு முருகர் முகத்தை கற்பனை செஞ்சுட்டு உங்களுக்கு இருக்கிற ஹெல்த் சார்ந்த பிரச்சனைகள் சரியான மாதிரி சரியாயிருச்சுன்னா நம்ம முருகர்கிட்ட எப்படி thanks சொல்லுவோம்? அவர் முகத்தை அவர் வந்து உங்களுக்கு அந்த நீங்க நினைச்ச எதிர்பார்த்த ஹெல்த்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்த உடனே முருகர் உங்க முன்னாடி வந்தாருன்னா நீங்க அவரை பார்த்து எந்த மாதிரி எமோஷனலா ரியாக்ட் பண்ணுவீங்க, சிரிப்பீங்க, அந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி நல்ல பாசிட்டிவ் எமோஷன்ஸை கொடுத்து நீ என் உடம்ப சரி செஞ்சதுக்கு, உடம்புங்கிறத விட இப்போ நான் தைராய்டுனா என்னோட கிளாண்ட் தைராய்டுல வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகுறதுக்கு ரொம்ப நன்றி முருகா, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி சொல்லணும். அதுக்கப்புறம் இது ரொம்ப முக்கியமான விஷயம், இதை கவனிச்சுக்கோங்க. நீங்க நன்றி, அதாவது அந்த விஷயம் நடந்ததா நீங்க இமேஜின் பண்ணிட்டு அதுக்கு thanks சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் நீங்க முருகர்கிட்ட ஒரு ப்ராமிஸ் வைக்கணும். இது வந்து இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸு, பட் இதை செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாராலையும் இது செய்ய முடியுமா இல்லை செய்வீங்களான்னு எனக்கு தெரியாது. செய்ய முடிஞ்சவங்க இதை வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? ப்ராமிஸ் பண்ணோம். என்ன ப்ராமிஸ்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த இப்போ எனக்கு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து ஹைப்பர் ஹைப்போ தைராய்டு இருந்தது. அந்த தைராய்டு பிரச்சனை வந்து முருகர் நீங்கள் சரி பண்ணிட்டீங்க. சரி பண்ணதுக்கப்புறம் இதே பிரச்சனையில இருக்கிற மற்றவர்களுக்கும் நான் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணி அதுலேருந்து வெளியே வந்துருப்பேன் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் என்னால் முடிஞ்ச விஷயங்களை குறிப்புகளா என்னை தேடி வர்றவங்களுக்கு, இந்த பிரச்சனையால கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு ப்ராமிஸ் வந்து நான் கொடுத்தேன் முருகருக்கு. அது கொடுத்தது மட்டும் இல்லாமல் நான் டைப் பண்ணி வச்சுருந்தேன், என்ன மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நான் ஃபாலோ பண்ணேன், என்னென்ன ஃபுட் சாப்பிட்டேன், என்ன சாப்பிடக்கூடாது, என்ன மாதிரி கஷாயம் குடிக்கலாம், இந்த மாதிரி நான் டிப்ஸ் மாதிரி நான் எழுதி வச்சுருந்தேன். அதை வந்து காப்பி நோட் பேடில் வச்சுருப்பேன். இப்போ ஃபேஸ்புக்லேயே வந்து நான் நிறைய உமன்ஸ் குரூப்பில் இருக்கும்போது சில பேர் கேட்பாங்க, எனக்கு தைராய்டு இப்படி இருக்குன்னு என்ன பண்ணுறதுன்னா, உடனே நான் அந்த கமெண்ட்டில் கொண்டு போய் நான் அந்த டிப்ஸை அப்படியே பேஸ்ட் பண்ணுவேன். எனக்கு இதுவே வந்து முருகர்கிட்ட நான் சொன்ன ப்ராமிஸை நிறைவேற்றியதாக வந்து எனக்கு இருந்தது. அதை விட ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, இந்த சேனல் மூலமாக இத்தனை பேருக்கு நான் இந்த விஷயத்த சொல் சொல்கிறது எனக்கு இன்னுமே மகிழ்ச்சி தருது. அதனால நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ராமிஸ் வந்து அவர்கிட்ட வைக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லை, நீங்கள் எதுனா எப்படியா இருந்தாலும் ஏதாவது ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த டிசீஸ்லேருந்து வெளியே வர்றதுக்கு, இல்லை ஒரு டாக்டர் அணுகியிருப்பீங்க. ஸோ நீங்கள் அதை கூட அந்த டாக்டர் பேர் இல்லைன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம், இதை விசாரிச்சு பாருங்கள், அந்த மாதிரி ஏதாவது ஒரு தூண்டுகோல் இருக்கும். அதை வந்து நீங்கள் அதால் சஃபர் ஆகுறவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லலாம். அப்படி இல்லைனாலும் அது உங்களால் செய்ய முடியாட்டாலும் நான் இது மாதிரி கஷ்டப்படுற மற்றவர்களுக்காகவும் நான் வந்து இன்னைக்கு வேண்டிக்கிறேன் அப்படிங்கிற ப்ரேயராக கூட நீங்கள் வச்சுக்கலாம். மற்றவர்களுக்காக ஒரு ஸ்டெப் வந்து நீங்கள் இந்த மெடிடேஷனில் கண்டிப்பாக எடுத்து வைக்கணும். அதுதான் வந்து உங்களை சரி பண்ணுறதுக்குரிய முதல் முக்கியமான விஷயமா நான் நினைக்கிறது. அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம எல்லாமே சொல்லி முடிச்சாச்சு. இப்போ ஃபைனலி என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம விஷயம் வந்து நிறைவேறியாச்சு. இப்போ உங்களுக்கு வந்து பிளட் டெஸ்ட்டோ அதில் ஏதாவது ஒரு ரிசல்ட் வர வேண்டி இருக்குல்ல, இது வந்து பாசிட்டிவாக வருது, இது இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துடுது, நார்மலாக இருக்குது, அந்த ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு நார்மலாக இருக்கிற மாதிரி உங்கள் ரிப்போர்ட் கண் முன்னாடி கொண்டு வந்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான டிசீஸாக இருக்கிற பட்சத்தில் அந்த மாதிரி கண் முன்னாடி கொண்டு வந்துட்டு அந்த ரிப்போர்ட் நல்லபடியாக வந்ததும் நீங்கள் எந்த முருகர் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோயிலுக்கு நீங்கள் அந்த ரிப்போர்ட்டை கொண்டுட்டு போகிற மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன விஷுவலைஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேல் வேல் ஷேப்பில் வேல் மேலேருந்து ஒரு வெள்ளை கலர் வெளிச்சம் வர வெளி வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். அந்த வெளிச்சம் எந்த பகுதியில் உங்களுக்கு பாதிப்பாக இருக்குது, இப்போ நெக் த்ரோட் பகுதி கிளாண்ட் அப்படின்னா அந்த தைராய்டு கிளாண்டில் வந்து அந்த ஒயிட் கலர் வேல் ஷேப்பில் இருக்கிற வெளிச்சம் படுற மாதிரி நீங்கள் கொஞ்ச நேரம் இமேஜின் பண்ணணும். அந்த வெளிச்சம் வந்து அப்படியே உங்கள் உடம்புக்குள்ளே பெய்யுது, படுது, அப்படியே உள்ளே பெய்யுது. இது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எத்தனை எத்தனை தடவை உங்களால் இந்த இமேஜினேஷன் பண்ண முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் பண்ணுங்க. இதுதான் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அது வந்து உங்களுக்கு சரியாயிடுச்சு, அவ்வளோதான். இதே மாதிரி குறைஞ்சபட்சம் இருபத்தோரு நாள்லேருந்து அதிகபட்சம் நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. நான் வந்து இந்த டைமில் வந்து டெய்லி பிரசாதம் வச்சேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் அந்தளவுக்கு டெய்லிலாம் வந்துட்டு நான் பிரசாதம் வச்சு கும்பிட்ற அளவுக்கு நான் பண்ணலைங்க. ஆனால் நான் விளக்கு மட்டும் பொருத்தி பண்ணுறதான் பண்ணலாம் பண்ணுறதா இருந்தால் பிரசாதம் டெய்லி பண்ணுறது பண்ணாதுங்கிறது அவங்களவங்களோட இஷ்டம்தான். ஆனால் நான் வந்து எனக்கு பண்ணுற அளவுக்கு டைம் இல்லைங்க. அதனால நான் டெய்லி பண்ணலை. பட் எப்போமாவது நான் பண்ணுவேன், அவ்வளவுதான். முடிஞ்சப்பெல்லாம் வந்து நான் விளக்கு தான் அதிகமாக பொருத்தி நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது எனக்கு ஒவ்வொரு மந்த்துமே வந்து ஹெல்த்தில் வந்து ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது.
நம்ம என்ன விஷுவலைஸ் பண்ணுறோமோ அது அத்தனையும் நம்ம மெடிடேஷனில் வேல்மாறலை கொண்டு வரும்போது ஆயிரம் சதவீதம் நடக்கும். ஆயிரம் சதவீதம் நடக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஆயிரம் சதவீதத்துக்கு மேலே ஆயிரத்தி ஒரு சதவீதம் உங்கள் நம்பிக்கை வந்து இருக்கணும் அந்த ப்ரேயரில். அப்படிங்கும்போது அது டெஃபினட்டாக நடந்தே தீருங்க. எல்லாருக்கும் என்னென்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கோ இதை கேட்டுட்டு இருக்கிற எல்லாருக்கும் எந்த விதமான ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் நான் முருகர்கிட்ட இன்னைக்கு எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன், எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். நல்லபடியாக வந்து நீங்கள் என்ன பிரச்சனையில் இருந்தாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் சீக்கிரமாக சரியாக வருவீங்க. கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை கண்டிப்பாக நீங்கள் முருகருக்கு செய்வீங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இந்த
இந்த அற்புதமான வழியை ஷேர் பண்ண சகோதரிக்கு ஃபஸ்ட்டு மிகப்பெரிய ஒரு நன்றி. இப்போ என்னன்னா, அவங்களுக்கு இது எப்படி வேலை செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறீங்க? ஆக்சுவலி என்னன்னா, அவங்க ஃபாலோ பண்ண எல்லா ஸ்டெப்புமே இங்கே இம்பார்ட்டண்ட். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அத்தனை ஸ்டெப்புமே ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். அவங்க வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிறதுக்கு அந்த இடமும் நேரத்தையும் வந்து மாற்றாமல் ஒரே இடத்துல இருக்கிறது யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகுறாங்க. அடுத்தது எப்படி உட்காரணும் அப்படிங்கிற வழியில் பார்த்தீங்கன்னா, அவங்க உடம்பையும் மனசையும் வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது பாடி மைண்ட் யூனிவர்ஸ் எல்லாம் கனெக்ட் ஆகி இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் வேல்மாறல் பாடிக்கொண்டே அல்லது வேல்மாறல் கேட்டுக்கொண்டே வந்து முருகனிடமும் வேலிடமும் அவங்க வந்து பரிபூர்ணமாக கனெக்ட் ஆகுறாங்க. இந்த வழியில் நம்ம ஃபாலோ பண்ணும்போது இந்த கவனம் சிறத சிதறல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா துளி கூட இருக்காது. ஆரம்பத்தில் வந்து சில நாள் கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சகோதரி சொன்னாங்க. போக போக அது பழகிடுச்சு, அப்படி ரொம்ப ஈஸியாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது நான் வந்து க இதில் என் இதில் வந்து நிறைய ப்ளஸ் இருக்குது இவங்க சொன்னதில். இவங்க கற்றுக்கிட்ட அந்த ஒவ்வொரு தெரப்பிலையும் வந்து இவங்க கற்றுக்கிட்ட விஷயங்கள்லாம் அழகாக வந்து ஒரே வழியில் வேல்மாறல் மந்திரத்தோட இணைச்சு அழகாக ஒரு புது விதமான ஒரு வழியில் வந்து அவங்க சொல்கிறாங்க. இது வேல்மாறல் பாராயணம் நம்ம எப்பவும் பண்ணுறது தான். ஆனால் அதை வந்து ஃபுல் மைண்ட் பாடி யூனிவர்ஸ்னு எல்லாமே கனெக்ட் பண்ணி ஒரு முகத்தையே நீங்கள் பண்ணும்போது முருகனிடம் வந்து நீங்கள் அட்டாச் அட்டாச் ஆகி இந்த விஷயங்களை பாசிட்டிவாக கேட்குறீங்க. அப்படி பாசிட்டிவாக கேட்கும்போது அந்த விஷயம் நடக்குது அப்படிங்கிறதுக்கு இவங்க ஒரு சாட்சி. அது எப்படி பதினோரு வருஷமாக வந்து இருந்த தைராய்டு வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சரியாகும் சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சகோதரி சொன்ன எல்லா பாயிண்ட்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். தயவு செய்து இதை வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லா பிரச்சனைக்குமே இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறவே இல்லை, இல்லை நாள்பட்டு ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தயவு செய்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கான டவுட் வந்து கமெண்ட்டில் போடுங்க. நான் சகோதரியை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். அவங்க வந்து அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண டேரெக்டாகவே ரிப்ளை பண்ணுறதுக்காக அவங்க ரிக்வ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஸோ மறக்காமல் திரும்பியும் ஒரு தடவை மறந்துருந்தீங்கன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பயனுள்ள அடுத்த ஒரு வீடியோவோட பதிவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.